ஐயனார் துணை நியூ பிரேமோ ராகவ் வெளியே போகலான்னு கூப்பிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு சரி போகலாம் சார், இப்போ எந்த ஒர்க்கும் இல்லைன்னுவாங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க, நான் இது மாதிரி ராகவ் வந்து நான் புது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது விஷயமா வந்து என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நல்லபடியாக எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, அதனால வந்து வெளியே வந்து ஒரு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிட்டு வரட்டுமா? தாராளமாக போயிட்டு வாமான்றாங்க. இதை வேறு நீ என்கிட்ட கேட்கணுமான்றாங்க. அப்போ பயங்கர கோவம் வருது நம்மளோட சோழனுக்கு. ஏங்க நீங்கள் எங்கே போகிறீங்க? சரி நானும் வரேன். ஏங்க அவர் என்னதான் கூப்பிட்டுருக்காரு, நான் போயிட்டு வரேன் சோழன், உங்களுக்கு என்ன வந்துச்சுன்றாங்க. டேய் அந்த பொண்ணு போயிட்டு வரதுல உனக்கு என்னடா பிரச்சனைன்றாங்க. போயிட்டு வரட்டு விடுன்றாங்க. உடனே அவங்களுடைய அண்ணனை பார்த்து மறிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நிலா இருந்துட்டுங்க பாருங்க, நீங்கள் சில விஷயங்கள் பண்ணுறீங்களா, அப்போ நான் வரேன்னா இல்லை இல்லை இவர் வந்து என்னை மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க சோழன், நான் போயிட்டு வரேன் சரிங்களா, சும்மா நீங்கள் என் பின்னாடி வேவு பார்க்க வராதிங்கன்னு வாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனை இங்கே பாருங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன், நான் இப்போ கூட வந்து ஒரு சின்ன குழந்தை இல்லை சரிங்களா, என்னை குழந்தை மாதிரி நீங்கள் நடத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க ராகவ் கூட போகிறது சோழனுக்கு சுத்தமாக பிடிக்கல. எப்படியாச்சும் தடுக்கணுமே, என்ன பண்ணி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பொய் சொல்லி அதை தடுக்க போகிறாங்க நம்மளுடைய சோழன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. Thank you.